இப்படி நீங்கள் இதை எடுக்க வெளியே எடுக்க டைம் ஆகும். ஸோ நம்ம ஃபைனலி வந்துட்டோம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா goa வில் இருக்கோம். தண்டேலியிலேருந்து goa வுக்கு வந்து ஒரு 200 கிலோமீட்டர்ஸ் தான். இப்போ கோச்சிக்காமல் மறுபடியும் எங்கே போகிறோம்னு சொல்லுங்கள். surlawaterfalls அப்படின்ற ஒரு இடத்துக்கு போகிறோம். அது இதில் போட்டு பார்த்தா, நெட்டில் போட்டு பார்த்தா பயங்கரமான ஸ்பாட்டாக இருந்தது. ஒரு அது அது நான் காட்டுறேன், அது நான் காட்டுறேன். ஸோ இப்போ வந்து இங்கேருந்து நம்ம வந்து கரெக்டாக பாகா பீச் பக்கத்தில் ரூம் எடுத்திருக்கோம். இங்கேருந்து அந்த surla வாட்டர் ஃபால்ஸுக்கு வந்து ஒரு 45 to 50 கிலோமீட்டர்ஸ்னு வருது. கிட்டத்தட்ட 1 hour travel. அதை விட பெரிய சம்பவம் என்னென்னா, நம்ம வண்டி ஒரு கோளாறு பண்ணிட்டான். வண்டி கோளாறு பண்ணி என்ன பண்ணியாச்சு, இப்போ வந்து அது தனிக்காத அந்த புலம்பல நான் புலம்புறப்புறம் இந்த ஹோட்டலுக்கு ரெண்ட்டு கொடுக்கறதுக்கு இல்லை ரெண்ட் வாங்கியிருக்காங்க வண்டி. இவங்க எல்லாம் வண்டி எடுத்தால் தான் இப்போ நம்ம வண்டி எடுக்க முடியும். ஸோ நாங்கள் வண்டி வெளியே எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் நான் வரேன். ஸோ என்னன்னா
Coming back. Okay. Just confirm a person and you can go.
இது பொல்யூஷன் சர்டிஃபிகேட்டு
General entrance.
இதெல்லாம் செக் பண்ணுறாங்க. இது பார்டரா?
Vehicle pollution. Pollution certificate.
அதான் நம்ம
Selva, pollution எது இருக்கா?
ஓகே, இப்போ வந்து என்னன்னா, இப்போ இந்த surla வாட்டர் ஃபால்ஸ்க்கு வந்து இதுதான் இந்த டெல்டா the spot தான் வந்து லேண்ட்மார்க் மாதிரி. இங்கே வந்து காலையில் நம்ம எதுவுமே சாப்பிடலன்றதுனால ஏதாவது கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். நல்லா இருக்கும். ஆமாம், இப்போ வந்து இதுக்குள்ளே தான் போகணும். ஓகே, இப்படி தான் போகணும்.
ஆமாயா, இங்கேயே கேக்குதியா? இங்கே பாருங்க, எனக்கு ஷூ வழுக்குது. நான் மறுபடியும் எங்கள் அம்மா எடுத்து தான் போகணும். அதனால பார்த்து பத்திரமா கூப்பிட்டு போங்க.
அவரும் ஏதாவது ஆச்சுன்னா பார்த்துக்கலாம்.
அதுக்கப்புறம் எங்க பாக்குறது? பொறுமையாவே போவோம்.
ஆக்சுவல் surla அவனுக்கு surla அவன் போர்டெலாம் சொல்றாங்க.
ஐயோ மாடி, யோ வழுக்குதியா? எனக்கு பயங்கரமா வழுக்குதியா? இப்பயே ஒரு வாட்டி வலிக்கிட்டேயா. ஐயோ ஆமாயா, பயங்கரமா வழுக்குறான்.
இது லெஃப்ட் ரைட்டாக தெரியல.
இதுதான் ரூட்டு. இப்படி போகணுமா?
ஆனால் டுவோர்ட்ஸ் இதுதான்.
இப்படிதானே
இல்லை, ஆறு எங்க போதும் டுவோர்ட்ஸ் அதுதான்.
மேப்? அது தெரியாது. வியூ பாயிண்ட்னு போட்டா நம்ம நிக்கிற இப்படி இப்படி திருப்பினா தெரியும்ல. தண்ணி சில்லுன்னு இருக்கா? இல்லை, அவ்வளோவா இல்லை, சில்லுன்னு இல்லை. தண்ணி அவ்வளோவா சில்லுன்னு இல்லை. இதுக்கு முன்னாடி வியூ எப்படி இருந்தது? பக்காவா இருந்ததா? கீழே வேற ஊந்தனா அவரு
தண்ணி உள்ள நேச்சுரலாக
அங்கே போய் விடுறான் உள்ள, தண்ணி உள்ள. இங்கே வேணாம். கீழே ஊன்ட்டாங்க. கீழே ஊந்திருப்பேன், ஒரு வைங்கன்னு போச்சு காலு. ஷூ வந்து மோசமாக இருக்கான். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஷூ வாங்கணும்னு அர்த்தம். இந்த மாதிரி செருப்பு கடி வாங்கணும்
அவனுங்க.
ப்ரோ. அப்படிதான் போகணுமா?
இடத்துல வழி போடுவானுங்க. இங்கே தானே அது.
கல் ஓகே, கல்லுல கிரிப் ஆகுறான். இலையில மோசமாகறான்.
ஒரு நாள் போவோம், ஒரு நாள் சாவும்.
அதனால இலை மோசம். இலை சகதி ரெண்டும் சேர்ந்து முள்ளு இருக்குங்க. சகதி, அது மேலே இலை, இலை மேலே தண்ணி, அதில் காலை வச்சா ஜுலுக் அப்படின்னு போகுது.
இல்லை, தண்ணி வருதுன்னா அப்போ மேலே தானே போகணும்.
ப்ரோ அந்த சைடு தான் வழி தெரிஞ்சுது.
ஆமா, இது அந்த சைடுல தானே காமிச்சது. ஆமா, அந்த சைடு தான். இருங்க, இந்த மேப்ல பார்ப்போம்.
ப்ரோ நம்ம ஆப்போசிட் சைடு போயிட்டு இருக்கோம் ப்ரோ. அப்படி போகலாம்.
இந்த பக்கம் முள்ளு இருக்குண்ணே, இந்த சைடு இங்கே தான் எங்கேயோ இருந்துச்சு. தோ இருக்கு, தோ இருக்கு. இந்த சைடு ஒட்டியே வாங்க.
சுத்தெல்லாம் போடாத, பைத்தியக்காரன் நினச்சிக்க போகிறாங்க.
எது?
நம்ம போனோடனே கரெக்டாக போகிறோம்ல, அதை மட்டும் போட்டு
ஆ இல்லை இல்லை, மத
கரெக்டாக போகிறது வந்து ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வழி தெரியாமல் சுற்றணும், அப்புறம் அட்வென்ச்சரஸாக இருக்கும்.
கல்லுல பக்காவா இருக்கான் ஷூ. அது
நல்ல எல்லா ஷூவும் பக்கம் இருக்கும்.
அது ரூட் அது மாதிரி தான் இருக்கு. அதான் இதா இந்த சைடு ரூட் மாதிரி தான் இருக்கு.
போவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
என்னடா எப்படி போறதுன்னு பாக்குறேன்.
மெயினாக இருக்குன்னு நம்பிடாதீங்க. ஜம்ப் பண்ணுறாரு.
அதான் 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 சொல்றேன்.
அதையும் எல்லாத்தையும் வெளியே எடுத்துக்கிறேன்.
அப்புறம் போன ஊந்துச்சுன்னா
எப்படி
இங்கேருந்து எப்படி வாங்குவாரு?
நான் ஜம்ப் பண்ணிக்கிறேன்.
அம்மாடி. ஓ
ஒன்றும் ஆகாது. நவரு
இல்லையா? ஆ ஆ சூப்பர். நானே போன் கொடுத்துறியா?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
பார்த்து நான் குட்டியாக இருக்கிறதால பிரச்சனை இல்லை, என் வெயிட் என்னால் மேனேஜ் பண்ண முடியும்.
இல்ல ஆமா, குட்டியா இருக்கிறது எப்பயுமே வந்து எம்மாடி
யோ யோ பாத்தியா, உழும்போது கூட என்ன பிடிக்கிறான்
வழுக்குதுடா.
லாகரையா சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ், இங்க வந்தீங்கன்னா பிளாஸ்டிக்லாம் எடுத்துன்னு வராதீங்க. அதானாங்க,
எடுத்து வந்தீங்கன்னா
பேக்லேயே வச்சு எடுத்துன்னு போயிருங்க, ஓகேவா? அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எல்லாரும் சொல்கிறது தான். ஆனால் இதெல்லாம் சொல்லலாம், இதெல்லாம் ஏன்னா நான் பிளாஸ்டிக் அவ்வளோவா போட மாட்டேன். போட்டாலும் ஏ இங்கே பாரியா, இங்கே பாரியா, இங்கே பாரியா, நெளிஞ்சிக்கிட்டு இருக்கான் பாரியா, அட்டா பூச்சி. இவன் தாங்க அவன். தெரியுறானா? தெரிவான். இவன் தான் அவன். அவன் மாட்டினா, அவன் காலில் மாட்டினோம், அவ்வளோதான், காலி நம்ம.
ஆமாம், நீ நிற்க எந்த கீழே பார்க்க முடியும். இதான் ப்ரோ, இதுதான் பேசா.
பார்த்தீங்களா? நான் தான் சொன்னல வழி இருக்குன்னு இந்த பக்கம். ஓ, நான் பேர் கிருஷ்ணா நிறைய பார்ப்பேன், அந்த மேன் வர்சஸ் வைல்ட்லாம்.
சாப்பிடணுன்றது.
ஆனால் அட்டை பூச்சிலாம் தாட மாட்டேன் அவன். ஆனால் இது வழி மாதிரி தெரியல எனக்கு, அந்த சைடு தான் வழி. என்ன எங்கேயோ நான் இன்னைக்கு கீழே விழ போறேன் பயங்கரமா.
வெறுங்காலில் போயிடலாம் போல. வெறும் ஐயோ, குச்சி இருந்தா மட்டும் எங்க? ஆ ஓகே.
இது தலையில இருக்கு.
தலையில இல்லை, அது கரெக்டாக தான் இருக்கு.
இது என்ன பார்த்த மாதிரி இருக்கு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன அது 360 தானே, அதனால எல்லா பக்கமும் ரெக்கார்ட் ஆகும்.
நானும் போகணும் போயிடுவேன். பொறுமையாக வேணாலும் ப்ரோ, ஒன்றும் அர்ஜென்ட் கிடையாது.
அம்மா கணேஷ், நீ சேப்பா தானே இருக்கிற, இங்க தூக்கி போடித, இதை புடி. யோ அப்புறமா எப்படி எப்படி அப்புறமா
ப்ரோ இதுக்கே எப்படின்னா நம்ம வந்து பஸ் சக்கலா போகிறோம் ப்ரோ. பஸ் சக்கலா இதோட மோசமாக இருக்கும்.
அம்மா
எனக்கு அதெல்லாம் தெரியாது. எங்கள் ஃபோட்டோ வேணும் எனக்கு. ஃபோட்டோ இல்லைன்னா நான் மனுஷனாக இருக்க மாட்டேன் ப்ரோ. இதை எப்படி ஃபோட்டோவை மாற்றுறது?
போட்டோ இல்லை, அதை நம்ம வீடியோலயே அப்படியே இது பண்ணிக்கலாம்.
ஃபோட்டோ எடுத்துக்கலாமா?
யோ இதுல போகணுமா?
ஆமாம்.
கூச்சப்படாம இப்படி ஏறிடலாம்.
ப்ரோ வரேன் ப்ரோ. அதை அப்படியே வா ப்ரோ. நீ வந்து கேமரா பார்க்காத.
எனக்கு தெரிஞ்சு என் ஃபேமிலியில உள்ள யாருமே இங்க வரமாட்டாங்க. நான் கூப்பிட்டு பெரிய ஐடியா பார்த்து கன்ஃபார்மா வரமாட்டாங்க. ஏன்னா என் தம்பியே இங்க கூட வரமாட்டாங்க. நடக்கிறதுலாம் இல்லை, குரங்கு மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அப்பாடா தப்பிச்சிட்டேன், வந்துட்டேன்டா. இது இவ்வளவுதானடா?
கடைசியா சோழர்கள் இந்த பகுதிக்கு.
இது இவ்வளவுதானடா?
இது கிடையாது ப்ரோ.
ஆ
இது இல்லை ப்ரோ, இது நம்ம ஆன் the வேல பார்த்தது ப்ரோ.
அப்ப இதுக்கு மேல மறுபடியும் இப்படி போகணுமா?
ஆமாம் போகணும் ப்ரோ.
ஏன் ஏறினீங்க?
இதை பார்க்குறேன்.
இவ்வளவு வாய் பேசி நான் கீழே விழ போறேன் இப்போ.
எங்கேயோ இங்கேயே குளிச்சுட்டு போயிடலாயா?
அழகு ப்ரோ, சின்ன அழகா இருக்கு ப்ரோ.
இப்படி ஒரு போட்டோ இருக்குமா?
ப்ரோ என்ன ப்ரோ ப்ரோ எனக்கு ப்ரோ
அமையவே அமையாது.
ஐயோ வேற வேற லெவல் எடுத்துக்கிறாமா. நான் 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 வரேன் வரேன்.
வாங்க.
அதை கூட நான் பிடிச்சிக்கிறேன், நீ அவர் ஃபோட்டோ எடு.
அதே ஆங்கிள் தானே? அதே ஆங்கிள் தான் ப்ரோ.
ஃபுல்லாக அட்டை பூச்சி, ஃபுல்லாக அட்டை பூச்சி. நான் மட்டுமே இப்போ நான் மட்டுமே ஒரு 10 எட்டு போட்டேன். ஆனாலும் ஷூக்குள்ள போயிருக்குன்றது என்னோட இது. சாரி சாரி பையா. எப்படி வேர்த்துச்சு பார்த்தீங்களா? ஃபுல்லாக வேர்வை. ஏன்னா அவ்வளோ தூரம் வந்திருக்கோம், எடுக்கவே முடியாது. அதாவது கேமரா வந்து ரெக்கார்டே பண்ண முடியாது அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு. இந்த கொடி இருக்குல்ல, பீட் போட்டுக்கல, ஓகே, கொடி இருக்கும்ல, அந்த கொடியை பிடிச்சி பிடிச்சி தான் வந்தா ஏன் கீழே பார்த்துனே இருக்கலாம், அட்டை பிடிச்சி இருக்கான்.
இப்படி வந்து இருக்கும். புகை எடுத்தல அந்த டைம் செம்மையா இருந்துச்சு.
பயங்கரமான ஃபோட்டோ ஒன்று வருது, coming soon. Pic taken by Dhanesh Bhaiya. Dhanesh Bhaiya நான் எடுத்து தரேன் பையா, அதே மாதிரி இன்னொரு வாட்டி ஒரு ஃபோட்டோ மட்டும் காட்டுங்க. என் ஷூ வந்து மட்டமாக இருக்கான், ஓகேவா?
அப்படியே இருக்கும்.
மட்டம் மட்டம்னா மட்டம், அப்படியே ஒரு மட்டம். ஏன்னா இது ஒரு வருஷம் யூஸ் பண்ணுகிறேன், தப்பு எந்த தான்.
இந்த தலைவன் வேற லெவல் இருக்காங்க.
You have a good photographer with you.
ஆமா
தானேஷ் தான் வந்து இதுதான் கார்டியோ பண்ணிட்டான்.
ப்ரோ, எனக்கு thanks bro, நான் கூப்பிட்டு வரேன்ல. நான் தான் கைடு, ஐ மீன் கைடு.
பெஸ்ட் வந்து இவர் தான் ஃபுல் கைடு. நீங்க வந்து எதுனால நான் வந்து அவர் மெயில் ஐடி, அவர் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்லாம் கொடுக்குறேன். ஸோ இதுக்கப்புறமும் இருக்கு. இன்னும் வந்து மெயின் ஸ்பாட்டுக்கே போகல நம்ம.